அடி திருட்டு நாயே, என் குடிய கெடுத்த வந்தவளே, எதுக்கு நீங்க வந்த? அடியே, என் கண்ணு முன்னாடி நிக்காத, இங்க இருந்து போயிரு, இல்ல நான் கொலகாரியா மாறிடுவேன்.
அம்மா, என்ன மன்னிச்சிருமா, எனக்கு இதை விட்டா வேற வழி தெரியலம்மா.
பேசாதடி நாயே. அஞ்சு வருஷமா ஊர் சுத்தனவ ஊர் சுத்தனவளுக்கு கல்யாணம் பண்ண நாங்க குறிச்ச முகூர்த்தம் தான் கிடைச்சதா சொல்லுடி. பாவண்டி, எங்க அண்ணன் பையன் உன்னை கட்டிக்கணும்னு ஆசை ஆசையோட மாலையும் கழுத்துமா கண்ணீர் விட்டுட்டு போனாண்டி. எங்க அண்ணன் மூச்சுக்கு முன்னூறு தடவை சொல்லுவாரு, வளர்த்தனா என் பிறந்தவன் புள்ள வளர்க்குற மாதிரி வளர்க்கணும்னு. அப்படி சொன்ன வாயே நீ என்ன புள்ள வளர்த்திருக்கன்னு என் மூஞ்சில காரியத்தை போட்டு போயிட்டாருடி. இதுமே அவர் முகத்துல நான் எப்படி முடிப்பேன்? அவர் முகத்திலேயே முழிக்க முடியாத பண்ணிட்டேடி பாவி.
ஆமா, நான் செஞ்சது தப்புதாம்மா. இத பத்தி நான் உங்ககிட்ட சொல்ல நினைச்சேன், ஆனா என்னால சொல்ல முடியலம்மா. அம்மா, நான் பண்ண தப்புதாம்மா, என்ன மன்னிச்சிருமா. இந்த மாதிரி நடக்கணும் நான் நினைச்சு கூட பார்க்கலம்மா.
என்னடி என்ன இப்படி எல்லாம் நடக்கும்னு நினைச்சு கூட பாக்கலன்னு டிராமா போட்டுட்டு இருக்கியா? ஏடி, உங்க அப்பா உன்னை பத்தி எவ்வளவு எல்லாம் கனவு கண்டு வச்சிருந்தாரு, அவரு மனசுல எவ்வளவு ஆசையை வளர்த்து வச்சிருப்பாரு. அப்படி அந்த மனசுக்கு இப்படி ஒரு துரோகம் பண்ணிட்டியாடி. அடியே, இப்படி எல்லாம் நினைச்சு கூட பாக்கலன்னு சொல்றதுக்கு உனக்கு மனசு வருது. உங்க அப்பனை பத்தி கொஞ்சமா நினைச்சு பாத்தியாடி? டேய், அப்படியே கம்பீரமா இருந்த மனுஷன் நீ கல்யாணம் பண்ணிட்டு சொன்னதுமே அவரு அப்படியே ஒரு நிமிஷம் உடைஞ்சு போயிட்டாருடி. நீ பிறந்ததுமே அந்த மனுஷன் என்ன ஆசைப்பட்டாரு தெரியுமா? அவரு ஆசைய கூட பொருட்படுத்தலடி. உன்னோட ஆசைக்காக தான் ஒவ்வொரு நாளும் ஓடி ஓடி உழைச்சாருடி. அப்படிப்பட்ட மனுஷன் இன்னைக்கு யாரு முகத்திலையும் முழிக்க முடியாம ஊர்ல தலை கட்டாம அங்காளி பங்காளி முகத்துல எப்படிதான் முழிக்கிறதுன்னு தெரியாம வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிறாருடி.
இனிமே உங்ககிட்ட இதெல்லாம் நான் எதுக்கு சொல்லணும்? முதல்ல வெளியில போயிரு, இல்ல அருவாமனை எடுத்து தலைமையை அறுத்து துரத்தி விட்டுருவேன். போடி வெளியே.
அம்மா அம்மா நான் போறேம்மா, போயிடுறேன். ஆனா போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு தடவை தம்பி மட்டும் பார்த்துட்டு போயிடுறேம்மா.
அவனை எதுக்கடி பாக்கணும்? அவனை எதுக்கு பாக்கணும்? என் புள்ள அவனோட ஆசை காதல் எல்லாத்தையுமே அழிச்சிட்டு எனக்கு அதுக்கு சமாதியுமே கட்டிட்டாண்டே. இத பார், இனிமே அவனை பத்தின கவலை உனக்கு தேவையில்லடி. இனிமே உன்னோட வாழ்க்கையை நீ பாத்துக்கோ. என் பையனை பாக்கணுங்கிற அவசியம் உனக்கு கிடையாது. இனிமே போயிரு, என் முகத்தை முடிக்காத. இப்போ ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றடி, எங்க ஆசை பாச சந்தோஷத்தை எல்லாத்தையும் அழிச்சிட்டு நீ மட்டும் சந்தோஷமா வாழலாம்னு நினைச்சிட்டு இருக்கியா? இல்லடி, நீ வாழ மாட்ட. நீ நாசமா தாண்டி போவ, நாசமா தான் போவ. நான் வயிறு எரிஞ்சு சொல்றடி, நீ நல்லாவே இருக்க மாட்ட, நாசமா போயிருவடி, நாசமா போயிருவ.
வேண்டாங்கம்மா, வேண்டாம். இப்படி ஒரு வாக்கு உங்க வாயிலிருந்து வர வேண்டாம். ஏன்னா நல்லா சாவங்க பழிச்சிரும். எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். என்னை மன்னிச்சிடுங்கம்மா.